ET Tamil நேயர்களுக்கு வணக்கம். இந்தியால ஒரு கடந்த டூ வீக்ஸாவே பெருசா பேசப்பட்டு கொண்டிருந்த மற்றும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு விஷயம் தான் இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ. நம்ம பிரைம் மினிஸ்டர் இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு தீபாவளி கிஃப்ட் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த ஜிஎஸ்டி கவுன்சில் கூட்டமானது இப்போ கூடி அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட்ஸை வெளியிட்டிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது எந்த அளவுக்கு நம்மளுடைய இந்த அன்றாட வாழ்க்கையில இருக்கிற விலைகளை குறைக்க போகுது, எப்படி இம்பாக்ட் பண்ண போகுது அப்படின்றது குறித்து நிறைய கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த ரேட் கட் அப்படிங்கறத எதுக்கு கொண்டு வந்திருக்காங்க, அது மட்டும் இல்லாம ஏன் இப்ப கொண்டு வந்திருக்காங்க? ஏன்னா இந்த ஜிஎஸ்டி, இந்த காம்ப்ளைன்ஸ், இந்த காம்ப்ளெக்சிட்டி பத்தின இந்த டவுட்ஸ் மற்றும் கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப வருஷமாவே இருந்துட்டு தான் இருந்தது இல்லையா?
ம்
சோ இப்ப ஏன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க.
மேடம், இது இப்போ கொண்டு வந்திருக்கிற ரீசன் வந்து போன வருஷம் ஸ்டார்ட் ஆச்சு. போன வருஷம் வந்து நீங்கள் எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க, fast moving consumer goods companies. For example Hindustan Unilever, Britannia, இது மாதிரி கம்பெனிஸ். இந்த கம்பெனிஸோட ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறோம், ஷாம்பு, சோப்பு, பிஸ்கட்ஸ் இது மாதிரி. ஸோ இவங்களோட குவார்டர்லி ரிசல்ட்ஸ் போன வருஷம் ரிலீஸ் பண்ணுறப்போ இந்த கம்பெனிஸ் வந்து என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அர்பன் ஸ்பெண்டிங் வந்து கம்மியாயிடுச்சு. அது அர்பனாக நம்ம tier one tier two city சொல்கிறோம்ல, அங்கே வந்து மக்கள், நடுத்தர மக்கள் வந்து அவங்களோட எக்ஸ்பென்சஸை குறைச்சிட்டாங்க, ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட ஆனுவல் மீன் குவார்டர்லி பிஸ்னஸ் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தாங்க.
ம் ம்
இந்த கம்பெனிஸ் எல்லாமே ஸ்டாக் மார்க்கெட்டில் நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணல. ஸோ நீங்கள் அங்கேருந்து கனெக்ட் பண்ணிக்கலாம், ஏன்னா அவங்க பிஸ்னஸ் வரல. ஏன் பிஸ்னஸ் வரல அப்படிங்கிறதுக்கு அர்பனில் இருக்க மக்கள்லாம் வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்க வந்து கர்டைல் பண்ணிட்டாங்க, அதாவது ஸ்பென்ஸை எக்ஸ்பென்ஸை கம்மி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட் மாதிரி அவங்க ஸ்டடி பண்ணி சொல்லியிருந்தாங்க. ஓகே, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க ரிப்போர்ட் இன்னொன்று சொல்லியிருந்தாங்க, ரூரலில் இருக்கிற எக்ஸ்பென்ஸ் வந்து நல்லா இருக்குது அப்படின்னு. ஸோ உங்களுக்கு ஒரு கான்ட்ராடிக்ஷன் தெரியுதா உங்களுக்கு?
ம்
சிட்டியில் இருக்கிறவங்க எக்ஸ்பென்சஸை கொஞ்சம் கம்மி பண்ணிட்டாங்க, ரூரல் ரூரலில் இருக்கவங்க நல்லா எக்ஸ்பெண்ட் பண்ணுறாங்க எக்ஸ்பென்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு கான்ட்ராடிக்ஷனாக ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருந்தாங்க.
கம்மி பண்ணிட்டாங்க.
ஸோ இப்போ இது அங்கேருந்து இது ஸ்டார்ட் ஆச்சு. அதுலேருந்து பார்த்தீங்கன்னா இது அப்புறம் அர்பனில் ஸ்டார்ட் ஆனது இப்போ ரூரல்லையும் வந்து மக்கள் வந்து செலவு பண்ணுறதை கம்மி பண்ணிட்டாங்க. இது ஒன் ஆஃப் the reason என்னென்னா விலைவாசி பயங்கரமாக ஏறிடுச்சு. சரி, நம்ம வந்து இன்ஃப்ளேஷன் டூ பர்சன்ட் த்ரீ பர்சன்ட்னு சொல்கிறோம், முதல்ல செவன் பர்சன்ட் சொல்லிட்டு இருந்தோம். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்களோட டெய்லி வாங்குற ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பத்து பதினஞ்சு பர்சன்ட் ரேட் இன்க்ரீஸ் ஆகுது, ரைட்? ஃபார் எக்ஸாம்பிள் நெஸ்கேஃபேயோட கோல்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி அந்த ஒரு பாட்டில் வந்து ஒரு ஒன் இயர் முன்னாடி த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் இருந்தது, இன்றைக்கி four hundred and sixty rupees இருக்குது. ஸோ இது மாதிரி பொதுமக்கள் அன்றாட யூஸ் பண்ணுற பொருட்கள் வந்து இன்ஃப்ளேஷனை தாண்டி விலை ஏறிட்டே போகுது. அதுக்கு ஒன் ஆஃப் the reason வந்து ஜிஎஸ்டி அப்படிங்கிற மாதிரி ஒரு இது வந்துச்சு. இது ஒரு ரீசன். ஸோ அங்கேருந்து ஆரம்பிச்சது. ரெண்டாவது ரீசன் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் வந்து இது ஜிஎஸ்டி அனௌன்ஸ் பண்ணுறப்போ மந்த்லி வந்து நாங்கள் இவ்வளோ லட்சம் கலெக்ட் பண்ணோம் அப்படின்னு ரிப்போர்ட் நீங்கள் படிச்சிருப்பீங்க.
ம் ம் ம்
One lakh thirty thousand collect பண்ணோம், இந்த வருஷம் இந்த மாதம் one lakh forty thousand collect பண்ணியிருக்கோம், ஹையஸ்ட் கலெக்ஷன் எவ்ரி மந்த்னு அதை ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் மாதிரி ரொம்ப பெருமையாக சொல்லிட்டு இருந்தாங்க.
ம் ஹையஸ்ட் கலெக்ஷன் அப்படின்னு.
அது ஒரு ஒரு பீரியட் நமக்குலாம் பார்க்கும்போது நல்லா இருந்தோம், பரவாயில்ல ஜிஎஸ்டி கலெக்ட் பண்ணோம். பட் அதுவே நெகட்டிவாக மாற ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா ஓ நம்ம பாரு இவ்வளோ கட்டுறோம், அங்கே பாரு அவங்க எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்க.
ம்
ஸோ அதில் கவர்மெண்ட் வந்து இதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது நிறுத்திட்டாங்க. அந்த டேட்டா பப்ளிக்காக இருக்குது, ஆனால் அதை வந்து அவங்க வந்து அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறது இல்லை.
ஸோ இது ஒரு ரீசன். மூணாவது ரீசன் பார்த்தீங்கன்னா, தொடர்ந்து நம்மளோட கம்பெனிஸோட ரிசல்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு சிறப்பாக இல்லை. கியூ ஒன் ரிசல்ட்ஸ், இப்போ கியூ ஒன் ரிசல்ட்ஸும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு எக்ஸ்பெக்டட் ரிசல்ட்ஸ் கிடையாது. ஸோ இது எல்லாத்துக்கும் ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு எக்கானமியை வந்து ஸ்லோ டவுன் ஆயிடுச்சு எக்கானமி. ஓகே, ஸோ இப்போ எக்கானமியை நம்ம வந்து திருப்பி பூஸ்ட் பண்ணணும்.
பூஸ்ட் பண்ணணும்
ஸோ இப்போ அதுக்கு தான் வந்து கவர்மெண்ட் ஃபஸ்ட்டு என்ன பண்ணாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இன்கம் டேக்ஸ் ரேட்ஸை சேஞ்ச் பண்ணாங்க. கரெக்டாக அப் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் டேக்ஸே கிடையாது.
இல்லைன்னு சொன்னாங்க.
அது வந்து ஒரு பெரிய சேஞ்ச். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் டுவெல் லேக்ஸ்க்குள்ளே தான் இருக்காங்க, அவங்களுக்குலாம் டேக்ஸே கிடையாதுன்னாங்க. பட் அதுலேயும் ரிசல்ட் வரல. அந்த பண்ணதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சபடிக்கு எக்கனாமியும் வரல. அப்புறம் வேறு சில மாற்றங்கள்லாம் கொண்டு வந்தாங்க, அப்படி உங்களுக்கு எக்கனாமி வரல. அதனால தான் வந்து பிரைம் மினிஸ்டர் வந்து இந்த இண்டிபெண்டன்ஸ் டே அன்னைக்கு ஒரு திவாலி கிஃப்ட் அப்படின்னு சொல்லி அந்த ரைட் அக்கேஷனில் அவர் அந்த அனௌன்ஸ்மெண்ட்டை பண்ணார். ஏன்னா இப்போ அது மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணி இப்போ இவங்க எல்லாம் குறைச்சாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக எக்கானமி ரிவைவ் ஆகும், இந்த கம்பெனிஸ்லாம் வந்து திருப்பியும் சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகுங்கிற மாதிரி அவங்க பிளான் பண்ணி தான் இது பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா, மக்களும் வந்து அவங்க தேவைக்கு ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. இருந்தாலும் இது இதுக்கு முன்னாடி டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீலாம் கம்பேர் பண்ணுறப்போ இது கம்மியாக இருக்குது. ஸோ இதெல்லாம் பூஸ்ட் பண்ணுங்கிறதுக்காக தான் இப்போ வந்து இந்த இதை பண்ணியிருக்காங்க.
ஸோ இப்போ இந்த ரிவிஷன் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஸோ இதுதான் ஃபைனல் வெர்ஷன் ஆஃப் GST அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா, இல்ல இதுக்கப்புறமும் ஃபர்தரா ரிவிஷன்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ணலாமா சார்?
அதாவது மேடம், இப்போ வந்து ரெண்டு ரேட்டுன்னு கொண்டு வந்துட்டாங்க. அதாவது five percent eighteen percent கொண்டு வந்திருக்காங்க.
Eighteen percent
ஒரு எக்ஸ்ட்ரா அவுட் சைடில் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட்னு வச்சுருக்காங்க. ஸோ இப்போ இப்போதைக்கு இதுதான் இருக்கும். பட் இதுலேயும் எக்கானமி ரிவைவ் ஆகலைன்னு வச்சுக்கோங்க, ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எயிட்டீன் பர்சன்ட்ல இருக்கிறத ஃபைவ் பர்சன்ட் கொண்டு வருவாங்க. இப்போ ஆல்ரெடி டுவெல் பர்சன்ட்ல இருந்ததெல்லாம் வந்து ஜீரோ பர்சன்ட் கொண்டு போயிட்டாங்க, ஆர் ஃபைவ் பர்சன்ட் கொண்டு போயிட்டாங்க. இப்போ எயிட்டீன் பர்சன்ட் இருக்கிறது எயிட்டீன் பர்சன்ட்லேயே தான் இருக்குது. ஓகே, ஸோ இது வந்து எக்கானமி எப்படி இதை ரிசீவ் பண்ணுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இவங்க எடுக்கிற ஆக்ஷன் இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி இவங்க எடுத்த எந்த ஆக்ஷனுக்குமே எக்கானமியில் அவங்க நினச்ச ரிசல்ட் வரல. ஸோ அதனால இது வந்து at least next six months budget வரைக்கும் இது இருக்கும். பட்ஜெட்க்கு அப்புறம் தான் என்ன ஆகுதுங்கிறத நம்ம பார்க்கணும் மேடம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இந்த இந்த ரேட்ஸை வந்து அவங்க மாற்றுறதுக்கு ஆன வாய்ப்பு எப்போ இன்னொரு பக்கமாக எப்படி வரும்னா, இப்போ இந்த கார்பரேட் கம்பெனிஸ்லாம் போயிட்டு எங்களுக்கு வந்து ப்ராப்ளம்ஸ் இருக்குது, இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதில்ல அப்படின்னு அவங்க ஏதாவது சில கேசஸ் ஃபார்வர்ட் பண்ணுவாங்கல்ல. ஸோ கன்சியூமருக்காக கவர்மெண்ட்டு பேசி இந்த ரேட்ஸ்லாம் கொண்டு வந்தாங்க.
ம் ம்
பட் கார்பரேட்ஸ் வந்து அவங்களுக்காக போய் பேசுவாங்க, இல்லை சார் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுல இவ்வளோ இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் கஷ்டங்கள் இருக்குன்னு சொன்னாங்கன்னா அப்போ வந்து சம் மாடிஃபிகேஷன் வர வாய்ப்புகள் இருக்குது. But at least next six to one இயருக்கு சேஞ்சஸ் எதுவும் இருக்காது.
இருக்காது.
பட்ஜெட்க்கு அப்புறம் நம்ம பார்க்கலாம்.
ஸோ இப்போ இந்த ரேட் கட் ஆனது நம்ம அன்றாடம் யூஸ் பண்ற இந்த எந்தெந்த பொருட்கள் எல்லாம் வந்துட்டு விலை குறைவை நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்?
யா, ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் நம்ம வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்கள் மேடம். ஃபார் எக்ஸாம்பிள் எஃப்எம்சிஜி நம்ம சொன்னது தான். சோப், ஷாம்பு, ஆயில், ப்ரஷ், இது மாதிரி நீங்கள் என்னெல்லாம் அன்றாட பொருட்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபைவ் பர்சன்ட்டில் கொண்டு வந்துட்டாங்க.
ம்
அதுக்கு முன்னாடி அதெல்லாம் எயிட்டீன் பர்சன்டில் இருந்தது அதெல்லாம். ஸோ அது எல்லாமே ஃபைவ் பர்சன்டில் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுற Food items, fast foods, package foods அது எல்லாமே வந்து அவங்க கட் பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற பொருட்கள். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ்லேயும் அவங்க வந்து குறைச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஏசி, ஃப்ரிட்ஜ் அது மாதிரி ஐட்டம்ஸ்லேயும் அவங்க குறைச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ப்ராட் பேஸ்டாக அவங்க குறைச்சிருக்காங்க. அண்ட் நீங்கள் இன்சூரன்ஸில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நம்மெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தது health insurance and life insurance வந்து எயிட்டீன் பர்சன்ட்லேருந்து அவங்க ஜீரோ கொண்டு வந்தாங்க.
நிலுக்கு கொண்டு வந்திருக்காங்க.
அது வந்து ஒரு பெரிய சேஞ்சாக தான் நான் பார்க்குறேன். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, ஸோ இது இது இதனால வந்துட்டு நமக்கு எக்கனாமி வந்து ரிவைவ்னு நம்ம பார்த்தோம். ரெண்டாவது வந்து இது மக்களை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கான ஒரு என்கரேஜ்மெண்ட்டாகவும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது மேடம். ஏன்னா இப்போ இவ்வளோ குறைஞ்சிருக்குன்னா இவ்வளோ நாள் பண்ணாமல் இருந்தவங்க, எடுக்காமல் இருந்தவங்கலாம் இப்போ எடுக்க ஆரம்பிப்பாங்க, ஆ கன்சியூம் பண்ண ஆரம்பிப்பாங்க.
நிறைய கன்சியூம் பண்ண ஆரம்பிப்பாங்க.
ஸோ அந்த ரிசல்ட்டை நம்ம எதிர்பார்க்கலாம். ஆனால் இதுக்கும் அது ஒர்க் ஆகலைன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ரேட் சேஞ்ச், திருப்பியும் ஒரு சேஞ்ச் இதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எஜுகேஷன்லேயும் வந்து இதை குறைச்சிருக்காங்க மேடம். மெயினாக வந்து பென்சில்ஸ், ஷார்ப்னர்ஸ், இந்த புக்ஸு, நோட் புக்ஸ்லாம் வந்து இதுக்கு முன்னாடி டுவெல் பர்சன்டில் இருந்தது, அதெல்லாம் இப்போ வந்து ஜீரோ பர்சன்டில் ஆக்கியிருக்காங்க.
ஸோ இதுல கன்சியூமர்ஸ் வந்து எந்த அளவுக்கு பெனிஃபிட் ஆவாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
ஸோ இப்போ கன்சியூமர்ஸ்க்கு இதில் என்ன அளவுக்கு பெனிஃபிட் ஆகும்னா, இந்த மாதிரி நான் இப்போ சொன்னேன், உங்களோட டெய்லி நீங்கள் யூஸ் பண்ணுற ஐட்டமில் நீங்கள் இந்த ரேட்ஸ்லாம் நீங்கள் ட்ராக் பண்ணணும் மேடம். ஸோ அதான் நம்ம வந்து கன்சியூமர் பெனிஃபிட்ஸ்னு சொல்கிறப்போ கன்சியூமர் பெனிஃபிட்ஸ் அண்ட் அட்டென்ஷன் ரெண்டையும் சேர்த்தே நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ பெனிஃபிட்ஸுங்கிறப்போ இந்த இந்த ப்ரைஸ் கட்டை வந்து அவங்க கன்சியூமருக்கு பாஸ் பண்ணணும். ஓகே, ஆனால் அதில் வந்து அப்படி நடக்குமான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியல எனக்கு.
கண்டிப்பா.
ஏன்னா நீங்களே நம்ம டிஸ்கஷன் பண்ணியிருந்தோம், கார்பரேட்ஸ் வந்து இதை எப்படி பாஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு.
இப்போ டாக்ஸ் ரேட்ஸ் குறைஞ்சிருக்கு நியாயம். ஸோ இப்போ கம்பெனிஸ் வந்துட்டு அவங்களுடைய லாபத்தை ஏற்றணும் அப்படின்னு இருக்காங்க. அந்த பேஸ் பிரைஸை ஏத்திட்டா அது பாஸ் ஆனே ஆகாதே, அதுக்கான அந்த ஹோல் பாயிண்டே இல்லாம போயிடுமே அப்படின்றதுதான் இப்போ கேள்வியா இருக்கு.
ஆமாம், அது வந்து ஒரு அது எல்லாருக்கும் இருக்க பயம். அது வந்து நானுமே என்னோட கிளைண்ட்ஸுக்கெலாம் நான் குரூப்பில் எழுதியிருந்தேன். அதாவது என்னென்னா, இப்போ நீங்கள் ஒரு பேஸ் ப்ரைஸ் கொடுக்குறீங்க, அதுக்கு மேலே எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி அது கவர்மெண்ட்டுக்கு போயிடுது. இப்போது உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த hundred rupees plus eighteen rupees தான் உங்களோட எக்ஸ்பென்ஸ், கரெக்டாக? அது கார்பரேட்டுக்கு எவ்வளோ போகுது, கவர்மெண்ட் போகுதுங்கிறத பற்றி உங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது. பட் கார்பரேட் என்ன பார்ப்பாங்கன்னா, ஓகே இவ்வளோ நாளாக நீங்கள் ஹண்ட்ரட் எயிட்டீன் ருபீஸ், அதாவது எயிட்டீன் பர்சன்ட் ஜிஎஸ்டி தான் எனக்கு பே பண்ணிருந்தீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இவ்வளோ நாளாக அதை பே பண்ணிட்டு தான் இருந்தீங்க. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன், ஏதோ ஏதோ ஒரு காரணத்தினால இந்த hundred rupees hundred and ten ருபீஸாக நான் ஏற்றிடுறேன்.
ம்.
ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னா, கவர்மெண்ட்டுக்கும் இங்கே லாஸு, உங்களுக்கும் இதில் லாஸ். ஸோ அப்போ அப்போ யார் இதில் பெனிஃபிட் ஆகுறாங்கன்னா கார்பரேட்ஸ் தான் பெனிஃபிட் ஆகுறாங்க.
ம்.
ஸோ இது நடக்குமா நடக்காதான்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு முன்னாடி இது நடந்திருக்கு. நம்ம நீங்கள் ஞாபகம் இருக்கும், ரெஸ்டாரண்ட்லலாம் வந்து ஜிஎஸ்டி ஜாஸ்தி இருந்தது, அதை ஃபைவ் பர்சன்ட் ஆக்குனாங்க.
ம்.
ஆனால் ஃபைவ் பர்சன்ட் ஆகும்போது ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் என்ன பண்ணாங்கன்னா, அதையும் கொஞ்சம் அந்த ப்ரைஸை கொஞ்சம் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி அந்த மார்ஜினல் மாதிரி சில பேர் கொண்டு வந்தாங்க.
ம்.
எல்லாரும் கொண்டு வரல, சில பேர் கொண்டு வந்தாங்க. ஸோ அப்போ அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இதில் இருக்க நடக்க இருக்குது மேடம். அப்போ கஸ் கன்சியூமராக என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களோட ப்ரைஸஸை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணணும்.
சி நம்ம வந்து நம்ம போய் சொல்லலைன்னா கவர்மெண்ட்டுக்கு தெரியாது. ஏன்னா அவங்க போய் எல்லா கம்பெனிலையும் ஒரு ஒரு கம்பெனிலையும் தௌசண்ட்ஸ் ஆஃப் ப்ராடக்ட்ஸ் இருக்குது.
ம்.
ஸோ அவங்க போய் எல்லாத்தையும் போய் அவங்க க கம்பெனிஸ் வந்து ரெடியூஸ் பண்ணாங்களா இல்லையாங்கிறது அவங்களால ட்ராக் பண்ண முடியாது. அவங்களுக்கு எப்படி தெரிய வரும்னா, நம்ம போய் சோஷியல் மீடியாவில் எழுதுனா தான் அவங்களுக்கு தெரிய வரும். ஒரு எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்கிறேன். போன வருஷம் வந்து ரியல் எஸ்டேட் இதுக்கெல்லாம் வந்து கேபிட்டல் இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்னு ஒன்று இருந்தது. அதை வந்து கவர்மெண்ட் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. அது வந்து பெரிய இஷ்யூ ஆச்சு. ஆனால் ட்விட்டரில் வந்து நிறைய பேர் அதை பற்றி எழுதுனாங்க. இப்போ நான் போட்ட ட்வீட்லாம் வந்து வைரல் ஆச்சு. மினிஸ்டர் ஃபினான்ஸ் ஃபினான்ஸ் மினிஸ்ட்ரியே நான் போட்டிருந்தேன். அது கேஸ் ஸ்டடியே நான் போட்டிருந்தேன். ரியல் கேஸ் ஸ்டடியே நான் எடுத்து போட்டிருந்தேன். ஸோ அப்போது அதெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் கவர்மெண்ட் என்ன பண்ணாங்கன்னா, அதை வந்து அந்த பில்லை வந்து திருப்பி விட்ரா பண்ணிவிட்டு ஜூலை டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் இருக்கிறவங்களுக்கு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் இருக்குன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணாங்க. அது ஒரு பெரிய சேஞ்ச். ஏன்னா கவர்மெண்ட் ஒன்ஸ் பாலிசி கொடுத்துட்டாங்கன்னா திருப்பி போக மாட்டாங்க. பட் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லை இல்லை நாங்கள் எதை வந்து பாலிசி மாடிஃபை பண்ணுறோம், இனிமேல் வாங்குறவங்களுக்கு தான், அதாவது July twenty twenty three twenty ஃபோருக்கு அப்புறம் வாங்குறவங்களுக்கு தான் இந்த டேக்ஸு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட் கிடையாது, அதுக்கு முன்னாடி இருக்கிறவங்களுக்குலாம் ஓல்டு இதுதான் அப்படிங்கிற மாதிரி இந்த பெனிஃபிட்டை பாஸ் ஆன் பண்ணாங்க. இது நடந்து இந்த எக்ஸாம்பிள் நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ என்ன மாதிரி ட்விட்டரில் நிறைய இன்ஃப்ளூயன்சஸ் இதெல்லாம் போட்டதுனால கவர்மெண்ட்டுக்கு தெரிய வந்தது. அவங்களும் இதை கன்சிடர் பண்ணி இந்த பெனிஃபிட்டை மக்கள் கொடுத்தாங்க. ஸோ இப்போ அதே மாதிரி இப்போ நீங்கள் வாங்குற பொருட்களில் இந்த ப்ரைஸஸ் குறையல, நீங்கள் வாங்குற அதே ப்ரைஸ் தான் இருக்குது, இல்லை இது பண்ணிட்டாங்கன்னா தயவு செஞ்சு நீங்கள் அதை ரிப்போர்ட் பண்ணணும். ரிப்போர்ட் பண்ணலன்னா இது வந்து வெளியிலே வராது, இதுக்கான இது வந்து இதுவாகிடும். ஸோ அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் மேடம்.
ஸோ இந்த ரேட் கட்னால எந்தெந்த செக்டர்ஸ்லாம் பெனிஃபிட் ஆவாங்க அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார்.
சார் இந்த ரே இந்த ரேட் கட்னால முதல்ல மெயினாக பெனிஃபிட் ஆகிறது F M C G companies madam, fast moving consumer goods. அதாவது நீங்கள் நம்ம சொல்கிற மாதிரி இந்துஸ்தான் யூனிலிவர், பிரிட்டானியா, அது மாதிரி நம்ம டெய்லி வாங்குற பொருட்கள் கம்பெனிஸ் வந்து ஒரு நல்ல இது இருக்குது.
ம், ம்.
ஏன்னா நம்ம நான் உங்ககிட்ட சொன்ன மாதிரி ஸ்டாக் மார்க்கெட்டில் இந்த கம்பெனிஸ்லாம் லாஸ்ட் டூ த்ரீ இயர்ஸாக பர்ஃபார்ம் பண்ணல. ஓகே, அதுக்கு மெயின் ரீசன் வந்து அவங்க சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகலை. ஏன் இன்க்ரீஸ் ஆகலைன்னா நீங்களும் நானும் வாங்கலை, ரொம்ப பெருசாக வாங்கலை. ஓகே, வாங்கிட்டு இருந்தோம், தேவைக்கு ஏற்ற மாதிரி தான் வாங்கிட்டு இருந்தோம்.
ம்.
ஸோ இப்போ இனிமேல் இதெல்லாம் குறைச்சதுனால அவங்க கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இவங்களோட இவங்களோட சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். சேல்ஸ் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இவங்களோட ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகும். ஆட்டோமேட்டிக்காக இந்த எஃப்எம்சிஜிக்கு இது பெரிய பெனிஃபிட் பண்ணும். அது number one. So number two பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் கம்பெனிஸ். ஸோ இப்போ ஆட்டோமொபைல் கம்பெனிஸில் வந்து பெரிய சேஞ்ச் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா less than four thousand mm, அதாவது நீங்கள் ஸ்மால் கார்னு வச்சுங்களேன்.
ம்.
ஓகே, அதாவது நீங்கள் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் சிசி இருக்கணும் or thousand five hundred C C, but less than four thousand mm அப்படின்னா காம்பேக்ட் எஸ்யூவின்னு நம்ம சொல்லுவோம்.
ம்.
அதுக்குள்ளே இருக்கிற கார்ஸுக்கு எல்லாமே வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லேருந்து eighteen percent eighteen percent குறைச்சிருக்காங்க.
Eighteen
பட் இதுலேயும் இந்த டென் பர்சன்ட் பாஸ் பண்ணுவாங்களான்னா தெரியாது நமக்கு.
ம்.
ஏன்னா கன்சியூமருக்கும் கம்பெனிக்கும் ஐ மீன் கவர்மெண்ட்டுக்கு நடுவில் இவங்க இருக்காங்க, இவங்களுக்கும் கன்சியூமர் நடுவில் நிறைய பேர் இருக்காங்க உள்ள. ஸோ உங்களுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன்.
ம்.
இது வந்து ரியலாக டிவியில் வந்திருக்குது.
இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் வந்து ஆல்ரெடி இந்த அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடி ஒரு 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 ரிக்வெஸ்ட்டை கவர்மெண்ட்டுக்கு வச்சுருக்காங்க. என்னென்னா, இப்படி நீங்கள் health insurance and life insurance வந்து நீங்கள் ஜீரோ ஆக்குனீங்கன்னா எங்களுக்கு இன்புட் டேக்ஸ் கிரெடிட் வேணும், அப்படி இல்லைன்னா ப்ரீமியம் நாங்கள் இன்க்ரீஸ் பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்னு ஒரு நெரேட்டிவ் கொடுத்துட்டாங்க.
ம் பண்ண வேண்டியது. ம்
உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு இது அனௌன்ஸ் பண்ண வந்து ஆரம்பித்த உடனே அவங்க ஒரு நெரேட்டிவ் கொடுத்துட்டாங்க. மேபி அது உண்மையாக கூட இருக்கலாம். பட் ஒரு எண்ட் யூஸராக நீங்களும் நானும் அதை எப்படி பார்க்குறோம்? என்னடா அது கவர்மெண்ட் நமக்கு இவ்வளோ பெரிய பெனிஃபிட் கொடுத்துருக்காங்க, ஆனால் இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்லாம் வந்து இல்லை இல்லை இது பண்ண முடியாது, இது பண்ணிங்கன்னா நான் ப்ரீமியம் இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
அப்படின்னா என்னாச்சு? இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் ஜீரோ பர்சன்ட்ல இருக்கணும், எயிட்டீன் பர்சன்ட் ஜீரோ பர்சன்ட் ஆகணும். இப்போ இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு ஏழு பர்சன்ட் தான் உங்களுக்கு கைக்கு வரும்.
ம்
ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்கிறேன், இது அவங்க கூட கூட கொடுக்கலாம், இல்லை கொடுக்கலாம், இல்லை ஃபுல்லாகவே கொடுக்கலாம். ஸோ அவங்க ஆல்ரெடி அந்த நெரேட்டிவை கவர்மெண்ட்டுக்கு வச்சுட்டாங்க. இன்புட் டேக்ஸ் கிரெடிட் வேணும்னு கேட்குறாங்க. அது வந்து எப்படின்னு தெரியல, அது எப்படி? ஏன்னா ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு ஒரு இடத்துல பொருள் வாங்குறாங்க, இன்னொரு இடத்துல விற்கிறாங்க. ஸோ இப்போ அங்கேயும் ஜிஎஸ்டி பே பண்ணுறாங்க, இங்கேயும் ஜிஎஸ்டி.
இங்கேயும் பே பண்ணலாம்.
பட் இன்சூரன்ஸ் கம்பெனிஸ்க்கு எப்படிங்கிறத நான் நானுமே ஸ்டடி பண்ணுறேன். பட் அது வந்து அந்த நெரேட்டிவ் அவங்க செட் பண்ணதுனால கொஞ்சம் பயமாக இருக்குது. நீங்கள் கேட்ட கேள்வி தான், ஒரு வேளை அவங்க வந்து ஃபுல்லாக பாஸ் ஆன் பண்ண மாட்டாங்களோ அப்படின்னு.
ம் ம்
Okay, so that is one thing. அதே மாதிரி தான் ஆட்டோமொபைல். ஸோ ஆட்டோமொபைலில் வந்து பட் ஆட்டோமொபைலில் இது நடந்தால் கூட இதில் வந்து கொஞ்சம் நியாயம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா ஆட்டோமொபைலில் வந்து நிறைய சப்ளையர்ஸ் அவங்களுக்கு கொடுக்குறாங்க. For example electronic suppliers, glass, ஸ்டீல்னு அவங்க வெளியிலேருந்து வாங்குறாங்க, அப்புறம் அதை உங்களுக்கு விற்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்போ அந்த அந்த ஜிஎஸ்டி எப்படி மாறி இருக்குது, இந்த ஜிஎஸ்டி எப்படி மாறி இருக்குங்கிற கேல்குலேஷன்லாம் போட்டு தான் அவங்க பண்ணணும். அதனால் எனக்கு ஆட்டோமொபைலில் வந்து ஸ்ட்ரைட்டாக இந்த டென் பர்சன்ட் கன்சியூமருக்கு பாஸ் ஆகுமாங்கிறது கொஞ்சம் டவுட்டு தான் மேடம்.
ம்
ஏன்னா அதில் வந்து ரெண்டு பக்கமும் அவங்களுக்கு இன்புட் இன்புட் கிரெடிட் அவங்க பார்த்தாகணும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் அந்த இது இருக்கும்.
இப்போ நம்ம இந்த ரேட் கட்னால நம்ம நம்மளுடைய பர்ச்சேசஸை எப்படி பிளான் பண்ணலாம் சார்? ஸோ இப்போ இந்த பொருட்கள்லாம் வாங்குறீங்கன்னா இப்போ இந்த டேட்க்கு அப்புறம் வெயிட் பண்ணி வாங்குங்க. இப்போ இந்த நம்ம இந்த பர்சனல் ஃபைனான்ஸை எந்த அளவுக்கு இதை அஃபெக்ட் பண்ணும், நம்மளுடைய பர்ச்சேசஸ் நம்ம எப்படி பிளான் பண்ணலாம் சார் இப்போ இதுக்கேற்ற மாதிரி?
ஸோ இப்போ ஆல்ரெடி வாங்கிட்டாங்க, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இனிமேல் வாங்க போகிறவங்க கடையில் போய் ப்ரைஸஸ்லாம் தரவாக விசாரிக்கணும் ஃபஸ்ட்டு. ஸோ எல்லாத்துலேயும் நீங்கள் நாலஞ்சு இடத்துல போயிட்டு என்ன பொருள் வாங்குறீங்களோ அதை வித் ஜிஎஸ்டி, இப்போ என்ன ஜிஎஸ்டி இருக்குது, அவங்க என்ன கோட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு பேப்பரில் எழுதியாவது வச்சுக்கணும், இல்லை அவங்ககிட்ட ஒரு கோட் மாதிரியாவது நீங்கள் வாங்கி வச்சுக்கணும். அப்போ தான் செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்ட் தான் இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. செப்டம்பர் டுவெண்ட்டி செகண்டுக்கு அப்புறம் இது வந்து இது வந்து அமலுக்கு வரும். ஸோ அப்போ அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு எனக்கு கேட்டால் இவங்களோட பர்ச்சேசஸை ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா இதில் வந்துட்டு நிறைய கிளாரிஃபிகேஷன்ஸ்லாம் கேட்பாங்க அவங்க. கவர்மெண்ட் வந்து அதை வந்து அவங்களுக்கு வந்து கிளாரிஃபை பண்ணணும். ரெண்டாவது வந்து இது வந்து எப்படி நான் பாஸ் ஆன் பண்ணுறது, ஓல்ட் ஸ்டாக்லாம் நான் என்ன பண்ணுறது அப்படிலாம் நிறைய வரும்.
ம்
இப்போ நீங்களே போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கே வந்து என்ன பண்ணுவாங்க, சேல்ஸ் பர்சன் என்ன சொல்லுவாங்க, இல்லை மேடம் இது ஓல்ட் ஸ்டாக், இது அதில் வராது, உங்களுக்கு உடனே டெலிவரி வேணும்னா இப்படி வாங்கிக்கோங்கன்னு சொல்லி.
ம்
ஸோ இது மாதிரிலாம் உங்களுக்கு சேல்ஸ் டாக்ஸிக்ஸ்லாம் நடக்கும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து இந்த கொஷின் நம்ம நம்ம ஏன் எடுக்கிறோம்னா, நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும், உங்களோட பர்ச்சேஸ் காஸ்ட்டை கம்மி பண்ணணும். அதுக்கு தான் கவர்மெண்ட் வந்து இவ்வளோ பெரிய இது எடுத்துருக்காங்க. இப்போ இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் ஜீரோ பண்ணிருக்காங்களா மேடம், கிட்டத்தட்ட அவங்க council nine thousand seven crores வந்து கவர்மெண்ட்டோட எக்ஸ்செக்கர் லாஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த வருமானம் வந்து கவர்மெண்ட்டுக்கு போகாது.
ம்
ஓகே, பட் இந்த நைன் தௌசண்ட் செவன் க்ரோர் அப்படியே பப்ளிக் பெனிஃபிட்டாக மாறணும். ஓகே, ஸோ உங்களோட பர்ச்சேஸ் அது எதுவாக வேணா இருக்கலாம், ஹெல்த் இன்சூரன்ஸாக இருக்கலாம், காராக இருக்கலாம், இல்லை வேறு என்ன பர்ச்சேஸாக இருந்தாலும் அதோட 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 பர்ச்சேஸ் அதோட ப்ரைஸஸ் என்ன, இப்போ கரண்ட் ஜிஎஸ்டி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிவிட்டு அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுட்டு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ் கழிச்சு அதே ப்ரைஸ் இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து வாங்கணும்.
எலக்ட்ரானிக்ஸ். ம்
ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட்னா நீங்கள் வாங்கி தான் ஆகணும். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணி எல்லாம் அனலைஸ் பண்ணி வாங்கணும். மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் திங் வந்து உங்களோட ஃபினான்ஷியல் பிளானிங்க்கு இது ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஒரு ஃபினான்ஷியல் பிளானராக நான் என்ன நினைக்கிறேன்னா, இது வந்து உங்கள் ப மாத பட்ஜெட்டில் அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கேஷ் உங்கள் கையில் அது இருக்கும். அதை நீங்கள் திருப்பி செலவு பண்ணாமல் நீங்கள் சேவ் பண்ணிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப, ஏன்னா அதை தான் வந்து இங்கே கவர்மெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க. இன்னும் நீங்கள் செலவு பண்ணுற, ரெண்டாவது நீங்கள் நார்மலாக செலவு பண்ணுறதுலே கவர்மெண்ட் வந்து உங்களுக்கு இவ்வளோ இவ்வளோ பெனிஃபிட்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன ஆகும்னா, நீங்கள் நார்மலாக ஃபிஃப்டி தௌசண்ட் செலவு பண்ணுறீங்கன்னா இப்போ நீங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான் செலவு பண்ணுவீங்க. ஒரு நான் ரஃபாக சொல்கிறேன், ஏன்னா அட்லீஸ்ட் ஒரு டென் பர்சன்ட் இதுலேருந்து ஒரு பெனிஃபிட் நமக்கு வரணும் இப்போதைக்கு. ஸோ அப்போ ஃபைவ் தௌசண்ட் உங்கள் கையில் எக்ஸ்ட்ரா இருக்கும். அந்த ஃபைவ் தௌசண்டை நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் பண்ணி இல்லை அந்த ten percent of income plan பண்ணி நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கான பெஸ்ட்டு ஆப்ஷன் இது.
ம்
ஏன்னா இவ்வளோ நாள் வரைக்கும் இதே ப்ரைஸ் தானே நீங்கள் இருந்தீங்க.
ம்
ஸோ அதுதான் ஒரு நம்ம இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டாக பார்க்கணும்.
ஸோ கவர்மெண்டோடைய ஒரு பாலிசி சேஞ்ச் அப்படிங்கிறது ஒரு பெரிய அளவுல நாடா ஒரு பாலிசியா மட்டும் பார்க்காம நம்மளுடைய அன்றாட வாழ்வுல நம்ம டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய பொருட்கள்லயும் இவ்வளோ எஃபெக்ட் இருக்கு. ஸோ நம்முடைய பர்சனல் ஃபைனான்ஸை நம்ம பிளான் பண்றதுலயும் இதோடைய ரோல் ஒரு பெருசா இருக்கு அப்படின்றத பத்தி சார் நிறைய கிளாரிபிகேஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. சார் நன்றி.
நன்றி, வணக்கம், thanks.